இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ரோமர் 8வது அதிகாரம் 26வது வசனம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய பலவீனத்தின் நிமித்தமாக நாம் மிகவும் சோர்ந்து போய் கலங்கி குழப்பத்தோடு இருக்கும் பொழுது என்ன சொல்லி ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நாம் அறியாமல் திகைத்து இருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்றாற் போல தேவனுக்கு விருப்பமானவைகளை ஆம் நமக்காக தேவனிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறாராம். அது வார்த்தைகளினால் சொல்ல முடியாது. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக ஆவியானவர் வேண்டுதல் செய்கிறார். பிரியமானவர்களை, கலங்காதீங்க. உங்களுக்காக ஆவியானவர் துணை செய்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார்.